பழைய பங்காளியுடன் பாஜக மீண்டும் கைப்பிடித்தது ஆச்சரியமில்லை, தளபதி விஜய் அவர்கள் விமர்சனம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளது குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்கள் விரோத மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி எடுத்து தூக்கி எறியப் போவது உறுதி. திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான அதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது பெரிய ஆச்சரியமில்லை. பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசிய காரணத்தினாலேயே ஏற்கனவே மூன்று முறை தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நிர்பந்த கூட்டணியே இப்போது ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாங்கள்தான் திமுகவிற்கு எதிரான ஒரே அணி என்று பாஜகவும், தாங்கள்தான் பாஜகவிற்கு எதிரான அணி என்று திமுகவும் முழக்கமிட்டு ஒரு நாடகத்தை நடத்துவர். மத்தியில் ஆளும் பிளவுவாத பாஜகவுக்கும் மாநிலத்தை ஆளும் திமுகவும் வெளியில்தான் கொள்கை பகையாளிகள், ஆனால் உள்ளுக்குள் மறைமுக உறவுக்காரர்களே. ஊழல் நடைபெற்ற மற்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன, ஊழல் மலிந்த தமிழ்நாட்டில் நடப்பது என்ன? மற்ற மாநிலங்களில் முதலமைச்சரே ஊழல் செய்தாலும் அவருக்கு தக்க சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதை இந்த நாடறியும். ஆனால் இங்கு ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் போது அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவரது நடவடிக்கையில் சுணுக்கத்தை ஏற்படுத்தி எந்த ஊழலையும் செய்யாதவர் போன்று செயல்படுவதையும் இந்த நாட்டு மக்கள் அறிவர். திமுகவும் பாஜகவும் எத்தகைய வேடங்களை பூண்டு நாடகங்களை நடத்த இயலாது. தங்களை ஏமாற்றி வந்தவர்கள் யார், தங்களுக்கென்று உண்மையாக உழைப்பவர்கள் யார், தங்களுடன் உண்மையான உணர்வுகளுடன் நிற்பவர்கள் யார், தங்கள் வீட்டு பிள்ளைகள் யார், தங்களுக்கான உண்மையான மக்களாட்சியை தர வல்லவர்கள் யார் என்பதை மக்கள் உணரத் தொடங்கியுள்ளனர். முன்னதாக கூறியது போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையேதான் போட்டி. தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் என நம்முடைய கொள்கை தலைவர்கள் மற்றும் பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்ற அரசியல் ஆளுமைகளின் ஆசியுடனும் மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை உறுதியுடனும் தவெகவிற்கு ஆதரவாக கோடிக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள், தாய்மார்கள் மாபெரும் மக்கள் சக்தியாக திரண்டு நிற்கிறார்கள். எனவே பிளவுவாத பாஜக மற்றும் மக்கள் விரோத திமுகவின் பகல் கனவு மற்றும் கபட நாடகமான மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி எடுத்து தூக்கி எறிய போவது உறுதி. நம்மை உரிய இடத்தை நோக்கி அழைத்துச் சென்று உயரிய மக்களாட்சி அங்கீகாரத்தை வழங்கப் போவதும் உறுதி. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.